அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம்முடைய பாலஸ்தீன மீட்புப் போரில் 104வது நாளை எட்டியிருக்கிறோம். 104 நாட்களாக ஒரு சின்ன கார்பரேஷனுக்குள்ளால் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அநியாயங்கள் தாழாமல் தங்களுடைய போரை தொடங்கி தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் அடிக்கடி மறந்து விடுகிற ஒரு விஷயத்தை, உணவுப் பொருள், மின்சாரம், இன்டர்நெட்டு, தண்ணீர் இவை கூட இல்லாத ஒரு வாழ்க்கையை அவர்கள் எதிர்கொண்டார்கள். மிகப்பெரிய இறைவனின் மிகப்பெரிய கருணையினால் இப்பொழுது இந்த உணவு பஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எல்லா மருத்துவமனைகளையும் குண்டு போட்டு அழித்து விட்டார்கள், எல்லா பள்ளிவாசலையும் குண்டு போட்டு அழித்து விட்டார்கள். அதனால் இப்பொழுது பள்ளிவாசல் இருந்த இடங்களில் திறந்த வெளியில் தொழுகை நடத்துகிறார்கள். அது இன்னொரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது. இவர்கள் முழுதாக ஹமாஸ் உடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி இருக்கிறார்கள் என்பதையும் சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், இவர்கள் வான்வழி தாக்குதலை தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது திறந்த வெளியில் 5 நேரமும் கூடி தொழுவது என்பது உயிரை பணையம் வைத்து செய்வது. அவர்கள் உயிரை பற்றி அதிகமாக கவலைப்பட்டது போலவும் நமக்கு தெரியலை. இதில் நாம் மிகவும் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அக்டோபர் 7 தொடங்கிய இந்த தாக்குதலுக்கு பிறகு டிசம்பர் முடிவுக்குள்ளால் 4,70,000 யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இப்பொழுது உள்ள தகவல்களின்படி 0.5 மில்லியன், அதாவது 5 லட்சம் மக்கள் இஸ்ரேலியர்கள் விட்டால் போதும் என்று ஓடியிருக்கிறார்கள். அன்றே 17,000 தொழிலாளிகள் இஸ்ரேலில் இருந்து வெளியேறிவிட்டார்கள். இப்பொழுதும் அவர்களுடைய ஒர்க் ஃபோர்ஸில் ஒரு பெரும்பகுதி இஸ்ரேல் வாழ்வதற்கு தகுதியான இடமில்லை என்று வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் இப்பொழுது இந்தியாவிலேயே ரெக்ரூட்மெண்ட்டை தொடங்கி இருக்கிறார்கள். இங்கிருந்தும் சிலர் போவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி ஒரு முயற்சியை எடுக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. ஏனென்று சொன்னால், இஸ்ரேலர்களே சொல்கிறார்கள் எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்று. அவர்கள் இந்த வேலை ஆட்களை எங்கே கொண்டு வைப்பார்கள் என்பது நமக்கு தெரியும். எங்கெல்லாம் தாக்குதல் அதிகமாக நடக்கிறதோ அங்கே கொண்டு வைப்பார்கள். ஆகவே நம்மவர்களுடைய உயிரை பற்றி நாம் கவலைப்படும் முகமாக அங்கே வேலைக்கு செல்வது இப்பொழுது உசிதமில்லை என்பதுதான் உண்மை.
இங்கே வேலை திண்டாட்டம் இருக்கிறது என்பதற்காக உயிரை பணயம் வைப்பது சரியில்லை. அடுத்தது இந்த நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல், அதாவது லெபனான் பார்டரில் இருந்து காசா என்கிளேவில் இருந்து நிறைய மக்கள் இன்னும் ஒரு 2,30,000 பேர் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். வெளியேறி டெல் அவிவை நோக்கி வந்திருக்கிறார்கள். இப்போ என்னன்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட முடிகிறதுன்னு சொன்னால், லெபனான் பார்டரில் முதல்ல ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு செட்டிலர்ஸ் என்று சொன்ன வந்தேரிகளை குடியமர்த்தியிருந்தவர்கள் எப்போதோ வெளியேறிவிட்டார்கள். அதன் பிறகு நாங்கள் பாதுகாப்பு தர முடியாது என்று சொல்லி இவர்களாகவே போய் 1,25,000 பேரை வெளியேற்றினார்கள். இதெல்லாம் ஒரு 40 நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அதன் பிறகு சொல்லாமல் கொள்ளாமல் உயிரை பாதுகாப்பதற்காக ஓடி சென்றவர்கள் ஒரு 80,000 பேர். இந்த ஃபிகர் அப்படி கொஞ்சம் மாறி மாறி வந்துகிட்டு இருந்தது. இப்போ கொத்தாக ஒரு 2,30,000 பேர் ஹமாஸ் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த பூமியில் நிம்மதியாக வாழ முடியாது, எங்களுக்கு என்ன வழி என்று கேட்டார்கள். நேற்று கேட்டதுக்கு பதில் கிடைக்கல. இன்னைக்கு அந்த மக்கள் நாம் இஸ்ரேலை விட்டு வெளியேறிவிட்டால் நாம் எங்கேயாவது போய் பிழைத்து கொள்ளலாம் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். உலகத்தில் பல நாடுகள் இந்த செட்லர்ஸ் சொல்லக்கூடிய வந்தேரிகள் கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களை நாங்கள் ஏற்ற மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது ஏதாவது வந்து தொலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. இதனிடையே இஸ்ரேல் கன் லைசன்ஸ் வந்தேரிகளுக்கு கொடுப்பதை இதற்கு முன்னால் மெடிக்கல் டெஸ்ட்டு, மனநலம் இதையெல்லாம் பார்த்து தான் கொடுப்பார்களாம். இப்பொழுது யார் வேண்டுமானாலும் வந்து 2 மணி நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு வேண்டிய கன் லைசன்ஸ், அதாவது துப்பாக்கிக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். துப்பாக்கியை ஏற்கனவே கொடுத்து விடுகிறார்கள். இந்த செட்டிலர் வைலன்ஸுங்கிறது இந்த பாலஸ்தீன முஸ்லீம்களை காலாகாலமாக அடர்ந்து அடர்ந்து கொலை செய்து கொண்டே இருந்தது. இப்போவும் இருக்கக்கூடிய விவசாய நிலம் இவற்றையெல்லாம் பிடுங்கி அங்கேயெல்லாம் செட்டிலர்ஸை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார் இஸ்ரேலிய படைத்தளபதிகள். ஆனால் யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. இதை நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அன்றைக்கு தியோடர் ஹெர்சல், அதாவது சியோனிசத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிற தியோடர் ஹெர்சல், யாரெல்லாம் தங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, அது 1886 96களில் அவன் விடுத்த அறிக்கை. அவர்களெல்லாம் இங்கே இஸ்ரேலுக்கு நாங்கள் புதிதாக கண்டுபிடிக்கிற நாட்டுக்கு வாருங்கன்னு, அதை நான் பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறுல ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது எப்படி அந்த சியோனிசம் டெவலப் ஆச்சுங்கிறது உங்களுடைய நினைவுக்கு மீண்டும் சரியான ஒரு நேரத்தில் சொல்லுவோம்.
ஆக இப்போ இஸ்ரேலில் சில ஏரியாக்களில் இருந்து 75% மக்கள் இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வெளியேறிவிட்டார்கள். அப்போ அன்னைக்கு அவன் நீங்கள் எல்லாரும் வாங்க குடியேறுவோம்னு சொன்ன Theodor Herzl the father of சியோனிசத்தின் லட்சியம் இன்று உடைபடுகிறது. அவன் நிறைய கஷ்டப்பட்டான். அவன் ஒரு ஸ்டேட்டை உருவாக்குறதுக்கு என்னமெல்லாம் கஷ்டப்பட்டாங்கிற அந்த பகுதி மட்டும் எனக்கு கொஞ்சம் பிடித்தமான பகுதி. எதிரி தான், ஆனால் அவனுடைய முயற்சி பாராட்டுவதற்குரியதாக இருந்தது. அடுத்தது சகோதரர்களை, யுத்த களத்துக்கு நீங்கள் வந்துவிட்டால் என்ன நடக்குது? 6 மர்காவா டேங்க் எங்கே அல் மசாரிங்கிற இடத்துல, அல் ப்ரூச்ங்கிறதுல, நார்த்தா கான் யூனுஸில் அடி நிமித்திருக்காங்க. Sniper attacks, ambush, Al Batan Al Sina என்ற ஏரியாக்களில், அதாவது கான் யூனுஸுக்கு பயங்கரமான அழுத்தம் கொடுத்து அதை எப்படியா கைப்பற்றணும்னு சொல்கிறான். அதுக்காக கான் யூனுஸை சுற்றியே வான்வழி தாக்குதலும் தரைவழி தாக்குதலும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதை Khan Younis left and right, அதில் எப்படின்னா அல்காசம் ஒரு பக்கம், அல் குத்ஸ் ஒரு பக்கம், பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதோடைய மிலிட்டரி அணி இன்னொரு பக்கம், தொடர்ந்து தாக்குதலை இதை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அப்படி கணக்கும் பார்க்கும்போது ஒரு 200 பேருக்கிட்ட நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் அப்பாவித்தனமாக படு மோசமான முறையில் கொலை செய்யப்பட்டு தங்களை இழந்திருக்கிறார்கள். அவங்க அங்கே போய் சண்டை போடுறதுக்கு எந்த விருப்பமும் இல்லை, எதுவும் இல்லை. நேற்று நான் சொன்னேன், அவங்க ஏர் ட்ராப் பண்ண வேண்டிய இருக்கே ஆயுதங்களையும் உணவுகளையும் என்ன. அப்போ அல் ரத்வான் ஏரியா இன்னும் ஒரு பெரிய இதாக இருக்குது. இதில் கான்செப்ட் ரீதியாக என்னன்னா, முதல்ல நார்தன் காசா அதில் தான் வந்து ஹமாஸோடைய கான்சன்ட்ரேஷன் இருக்குன்னு போனான். அதை ஃபுல்லாக அழித்தான். அங்கே இருந்த அந்த மக்கள் பிடிவாதமாக அங்கே இருந்தாங்க. இருந்தாலும் 1,90,000 பேர் அங்கே இருந்து வெளியேறினார்கள். பாலஸ்தீன முஸ்லீம்கள் வெளியேறி வந்தார்கள். அதற்கு பிறகு தொடர் தாக்குதலில் ஹமாஸ் அவர்களை வீழ்த்தியது. இப்பொழுது அவர்கள் திரும்ப போய் அங்கே குடியிருக்கிறார்கள். அப்போ அன்னைக்கு நார்தன் காசால இது போடுறதுக்கு அதுதான் ஹமாஸோட ஹெட் குவார்ட்டர்ஸு, அதான் ஹமாஸோடைய ஆயுத கிடங்கு எல்லாம் இருக்கே அப்படின்னு ஒன்றையும் அழிக்கலை. அப்புறம் அப்படியே இங்கே வந்தாங்க. இங்கே வந்து சென்ட்ரல் காசால தான் எல்லாம் இருக்கு, அதை நாங்கள் அழிப்பண்ணாங்க. அங்கே ஒன்றையும் இது பண்ண முடியல. சுஜாலாவில் அடி வாங்கின அடி, ஜபாலியாவில் வாங்கின அடி, துஃபால பிணம்பொறுக்கும் நிலைக்கு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ கான் யூனுஸுக்களை தான் எல்லாம் இருக்கு. 160 சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது உன்னோடைய அறிவிப்பு, அவன் என்ன வச்சிருக்கான்னு யாருக்கண்டா, அது ஆண்டவனுக்கும் ஹமாஸுக்கும் தான் தெரியும் அங்கே உள்ளவங்களுக்கு என்னென்ன பொறிகள் இருக்குன்னு. ஆனால் அங்கே போனால் இன்ஜினியரிங் காப்ஸை நேற்று அடிச்சிருக்காங்க, ஒருத்தரும் மிஞ்சவே இல்லை. அவர்கள் இதுக்கு முன்னாடி போனவங்க சொன்ன தகவல் தான் நமக்கு எல்லாமே பூபி டிராப்ஸாக இருக்குது என்பதாகும். அப்போ சில இந்த இன்ஜினியரிங் காப்ஸை கம்ப்ளீட்லி டஸ்ட்ராய்டுங்கிறாங்க.
அதையும் சேர்த்து தான் நான் சொல்லக்கூடிய இந்த 200லேருந்து 250 பேர் வருகிறார்கள். ஏன்னா பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி, காசாவில் இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்ட்ரி இன்னைக்கு குண்டு போட்டையில் 154 பேர் இறந்து விடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த எதிரிகள் எப்படி அழிகிறார்கள் என்பதற்கு முதல் சோர்ஸு இஸ்ரேலிய இராணுவம் கன்ஃபார்ம் பண்ணது. ரெண்டாவது சோர்ஸு இவங்க அறிக்கை விடுகிறார்கள். மூணாவது சோர்ஸு சேட்டலைட் ஃபிகர்ஸ். இதெல்லாம் வச்சு தான் நம்ம கணக்கு பார்க்குறோம். அப்போ இப்போ எப்படி இருக்குன்னா, இவன் வான்வழி தாக்குதலுக்கு இயலாமல் ஆகிட்டான். அதில் மிக முக்கியமாக இவர்கள் இப்பொழுது நார்தன் பகுதியில் இருந்து ஹமாஸ் போராளிகள் டெல்லவிவ் வரைக்கும் இதை அடிக்கிறாங்க, ராக்கெட் அடிக்கிறாங்க. இல்லை நேற்று என்னன்னா ஒரு சின்ன செய்தி தான், ஆனால் அதில் பல உண்மைகள் மறைந்திருக்கு. சினாய் பகுதியில் இருந்து ராக்கெட் அடிக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த சினாய் பெனின்சுலா இஸ்ரேலுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொன்னால் சினாய் பெனின்சுலாக்குள்ளால இவங்க ஹிஸ்புல்லா ஆட்களும் சிரியாவினுடைய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளின் குழுமமும் ஊடுருவிங்கன்னு இன்னைக்கு பார்த்தா அங்கே இருந்து ராக்கெட்டுகள் வந்திருக்கு. அது குறிப்பாக இந்த அமெரிக்காவினுடைய உளவுத்துறை சிஐயும் மொசாது இருக்கக்கூடிய இடத்தை மீண்டும் தாக்கி இருக்கிறது. இதனிடையே ஒரு சர்வே. அப்போ நம்ம ஹிஸ்புல்லாவுக்கு வரணும்ல. ஹிஸ்புல்லா வந்து Rasif site, Rizwat site, Al Alam site, அதாவது இராணுவ முகாம், தால் ஷார் இராணுவ முகாம், அல் அபாத் இராணுவ முகாம், அல் மனாரா இராணுவ முகாம், அல் அராப் அண்ட் மன்சூரா இராணுவ முகாம், இப்படி ஒரு டைம் போட்டு கொடுக்குறாங்க, இவ்வளவு தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று. இதுக்கு இஸ்ரேல் நடத்தினது ஒரு 15 மாசக்கர் கூட்டுப்படுகொலை வான்வழி தாக்குதல். இப்போ ஹிஸ்புல்லாவினுடைய அடி உயர்ந்து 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 எந்த அளவுக்கு வந்துட்டுனா, நீங்கள் மொத்த சீனாரியோவையும் எடுத்து மொத்த அந்த சூழலையும் கணக்கில் எடுத்து ஒரு ஆய்வை நடத்துவீர்கள் என்று சொன்னால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் தான் டெல் அவிவில் அகதிகள் முகாம் கூடிக்கிட்டே இருக்கு. இப்போ போனவன் எல்லாரும் எப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு 10-15 கிலோமீட்டர்னு வைங்க, இப்போ 20, 30, 40 கிலோமீட்டருக்கு எல்லாம் கிளியர் பண்ணி அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் ஹிஸ்புல்லா வந்து 2 சாதனையை சாதிக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஒன்று, லெபனானில் ஆக்குப்பைடு ஏரியாவை அவங்க இப்போ அங்கேருந்து அடித்து விரட்டினாங்க, அந்த ஆற்று பகுதிக்கு வெளியிலேருந்து அடித்து விரட்டிட்டாங்க. அதை தாண்டி வருவாங்க. இப்போ இஸ்ரேலுடைய பகுதிக்குள்ளாலும் அவங்க இருக்கிறாங்கிறது தான் கணக்கு. அதனால தான் அந்த செட்டிலைஸ் வந்து ஓடி ஓடி போகிறான். அப்போ ஒரு அடித்து அப்படியே கிளியர் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மா அங்கே ஒரு குண்டு இங்கே ஒரு குண்டுன்னு போடலை. இப்போ இந்த 365 கிலோமீட்டரோ இல்லை ஹமாஸ் இருப்பதால் 7 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே 78,000 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டருக்கு உள்ள மேலே இருக்கக்கூடிய இஸ்ரேலர்களுக்கு நிம்மதி இல்லை என்ற நிலை வந்திருக்கிறது. நிம்மதி இல்லை என்பது மட்டுமல்ல, அவர்கள் எப்படியாவது இங்கே வானத்தை பூமியை வாக்களிச்சானே நம்ம ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கலாம் என்று வந்தார்கள். இப்பொழுது வெளியே போகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்தது தவறு என்பதை the wages of original sin என்று நமது பத்திரிகைகள் சுட்டி காட்டியதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஆக அடுத்து பாகிஸ்தான் தன்னை ஒரு முறை நிலைநிறுத்தி பார்க்க வேண்டும். நீ எவ்வளவு துரோகத்தை இந்த முஜாஹிதுகள் கூட்டத்துக்கு செய்த. 10 வருஷம் கம்யூனிஸ்ட் ரஷ்யா அங்கே ஆக்கிரமித்த போது அதுக்கு ஆள்காட்டும் வேலையை செய்து கொண்டு இருந்தீர்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் ஜியால் ஹக் ஆட்சியில் இருந்த நேரத்தில் ஓரளவுக்கு அந்த முஜாஹிதுகள் ஃப்ரீயாக சண்டை போட முடிஞ்சுது. ஆனால் அவரை ஒரு ஃப்ளைட்டில் வச்சு கொலை செய்துட்டாங்க. அது யார் செய்தது? இதே உளவுத்துறைகள் தான். அடுத்தது இந்த அபோதாபாத்தில் பின் லேடன் அவர்களை கொலை செய்ததாக அவர்கள் ஒரு கதையை சொன்னார்கள். அதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், அவர் அங்கே தான் இருந்தாங்க. பின்லேடன் இறந்து எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு, நான் வைகறை வெளிச்சத்தில் 4-5 கட்டுரைகள் போட்டிருந்தேன். எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு அவர் அபோதாபாத்தில் கொலை செய்தவர். ஒரு டிவியை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, டிவியில் என்ன காட்டப்படுதுன்னு சொல்ல மாட்டாங்களாம். என்ன நம்மளை ஃபூல் பண்ணுறான்னு பாருங்க. இவனும் ஏரோட்ராமில் பிளெயினோடைய வீலை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு மக்கள் போகிறதா காட்டி நம்மளை பைத்தியக்காரம் பண்ணலை, அந்த மாதிரி வேலை தான். இந்த பாகிஸ்தான் தான் தன்னுடைய தளத்திலிருந்து ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளுடைய ஆரம்ப காலகட்டத்தை அரசாங்கத்தை, தாலிபான் கவர்மெண்ட் இருக்கும்போது அவர்கள் நடத்தி கொண்டிருந்த மதரசாக்களை குண்டு போடுவதற்கு தளம் கொடுத்தது பாகிஸ்தான். அது மட்டும் இல்லை, என்ன செய்தார்கள் என்று சொன்னால், பாகிஸ்தானுடைய இராணுவ உடையை அணிந்து கொண்டு பாகிஸ்தான் தளத்தில் இருந்து அமெரிக்க வீரர்கள் பறந்து அங்கே இருந்த மதரசாக்கள் எல்லாம் குண்டு போட்டான். 800 அப்பாவி குழந்தைகள் மதரசாக்களில் ஒரே இரவில் கொலை செய்யப்பட்டு நமது இந்து பத்திரிகையில் பெரிய கட்டுரையாக வந்து அதை அப்பொழுது நான் நடத்தி கொண்டிருந்த விடியல் வெள்ளி பத்திரிகையில் விளக்கமாக போட்டிருந்தேன். ஆக சகோதரர்களை, இப்படி ஒரு ஒன்றுக்கு இல்லாத ஒரு நாடாக, அதுக்கு பிறகு அமெரிக்கா ஒரு இதை இன்ட்ரடியூஸ் பண்ண பாருங்க, ரெண்டிசன் ஃப்ளைட். ரெண்டிசன் ஃப்ளைட்டுன்னு சொன்னால் அப்பாவி இளைஞர்களை தூக்கி கொண்டு கவுண்டனாமோவில் வைத்து சித்திரவதை பண்ணி அவர்களை தீவிரவாத செயல்களில் ஈடுபடுத்தி செய்வது, அதில் அழிப்பது, அல்லது மீண்டும் கவுண்டனாமோ சிறையிலே கொண்டு வந்து சித்திரவதைப்படுத்துவது. அந்த ரெண்டிசன் ஃப்ளைட்டுக்கு இளைஞர்களை நிறைய கடத்தி செல்வதற்கு உதவியாக இருந்தது இந்த கவர்மெண்ட் தான். ஒன்றும் இல்லை, அந்த பிரைம் மினிஸ்டர்லேருந்து எல்லாரும் லஞ்சம் வாங்குவோம். அடுத்தது ஈராக். 118 தடவை ஈராக்கு சிரியாவில் உள்ள இஸ்ரேல் போராளி குழுக்கள் அமெரிக்காவினுடைய தளங்களை தாக்கி இருக்கிறார்கள். அது திருப்பி தாக்கி இருக்கிறது. அவ்வளவும் வந்தாலும் நாங்கள் ஈராக்கை விட்டு போக மாட்டேங்கிறோம்.
ஈராக் மக்கள் மொத்தமும் போராடிட்டாங்க, பார்லமெண்ட்ல இது போட்டுட்டாங்க, தீர்மானம் போட்டுட்டாங்க, போக மாட்டாங்கிறான். அங்கே இருந்து கொண்டு அந்த மக்களே கொலை செய்வதற்கு மொசாதும் இதுவும் வேலை செய்யுது, சிஐஏயும் வேலை செய்யுது. இதுக்கு தளம் கொடுக்குது ஈராக்கு. இப்படித்தான் பாகிஸ்தானும் தளம் கொடுக்கு, இப்படி தான் அரபு நாடுகளும் தளம் கொடுக்கு. அப்போ இவங்க எல்லாரும் எல்லா இடமும் அவனுக்கு பேஸு. அப்போ எப்படி முஸ்லீம் நாடுகள் நிம்மதியாக இருக்கும்? இன்னைக்கு இருக்க இந்த போராளிகள் குழுக்கள் எடுத்திருக்க முயற்சி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இவர்களை அழித்து விரட்ட முடியும். இல்லைன்னா அந்த அமெரிக்காவினுடைய கண்ணசைப்புக்கு நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளை வைத்துக்கொண்டு எதுவும் செய்ய முடியாது. இப்போ ஹமாஸை ஒன்றும் செய்ய முடியாதனால யூகே என்ன செய்திருக்கு, ஒரு 50 கண்காணிப்பு ட்ரோன்களை காசா பகுதிக்கு மேலே பறக்க விட்டுருக்கு. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா சைப்ரஸோட பேஸில் இருந்து வருது. சைப்ரஸில் 2500 படையை வச்சுக்கிட்டு அவன் சைப்ரஸ் நாடு சொல்லலாம், நீ யூகேன்னு சொல்லக்கூடிய ஆங்கில நாடும் அமெரிக்க நாடும் இங்கே படை வைக்கக்கூடாது போங்கிறான், போக மாட்டேங்கிறான். எல்லா இடத்துலையும் அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இராணுவத்தை வைத்து எல்லா இடமும் பயங்காட்டி கொண்டு இருக்கிறார். அடுத்தால வெஸ்ட் பேங்கில் நடந்துக்கிட்டு இருக்கு யுத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கும் நிறைய பேர் ஷஹீதாகிருக்காங்க. என்ன செய்கிறான், வெஸ்ட் பேங்கு, ஹெப்ரான், இந்த இடத்துல நுபுலஸ், ரமலா போன்ற இடங்களிலெல்லாம் என்ன செய்கிறான்னு சொன்னால் இளைஞர்களாக இளைஞர்களாக பார்த்து பொறுக்கி பார்த்து பொறுக்கி பார்த்து இப்போது 9 நாளாக கைது பண்ணிக்கிட்டு இருக்கான். யாரை பார்த்தாலும் அவனுக்கு அந்த இஸ்லாமிய போராளிகள் குழுக்கின் உறுப்பினர்களாக தெரிகிறது போலும் தெரிகிறது. அது இதனிடையே Arab Center for Research and Policy Studies சொல்லக்கூடிய எல்லாமே அரபு அரபுங்கிறான். இன்னைக்கு அரபு என்ன செய்கிறானோன்னு தெரியல. அரபுக்கள் நிலத்தையே மீட்கிறதுக்கு போராளிகள் குழு வர வேண்டியிருக்கு. அப்போ அந்த அரப்ஸ்லாம் வெறும் அரப்ஸா அல்லது முஸ்லீம்களாங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குரிய ஆக்குற அளவுக்கு அவங்க இருக்கு. அவங்க ஒரு ஸ்டடியை வெளியிட்டிருக்காங்க. இது அரபு நாட்டு மன்னர்களுக்கு மன்னராட்சி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற எல்லாவனுக்கும் ஒரு பெரிய சவால். 92% மக்கள் ஹமாஸை ஆதரிக்கிறார்கள், பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்பதை ஆதரிக்கிறார்கள் என்று சர்வே சொல்லுகிறார். ஏன் இந்த சர்வே இப்போ பெருசாக சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி 2011 வரைக்கும், நல்ல கவனிங்க, 2011 வரைக்கும் அரபு நாட்டில் வாழ்ந்த மக்களுக்கு பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய கொடுமை தெரியாது. எப்போ அல் ஜசீரா வந்து அரபு சேனல் ஆரம்பித்து அவங்கள எஜுகேட் பண்ண தொடங்கியதோ அன்றையிலிருந்தான் அவர்கள் இஸ்ரேல் தான், அரபுக்களெல்லாம், அதாவது பாலஸ்தீன மக்கள், இஸ்ரேலில் வாழக்கூடிய பாலஸ்தீன மக்கள் தீவிரவாதிகள் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் யார் தீவிரவாத செயல்களை செய்கிறார்கள் என்று இன்றைக்கு தெளிவாயிருக்கிறது. நமது ஊடகத்துறை உலகம் முழுவதும் உள்ள மக்களை இஸ்ரேலை வெறுக்கவும் இஸ்ரேலினுடைய கொடூர முகத்தை தெரிந்து கொள்ளவும் பாலஸ்தீன மக்கள் படுகின்ற அவலங்களை புரிந்து கொள்ளவும் மிகப்பெரிய ஏற்பாடு நடந்தது. இந்த 10-13 வருஷத்துல உலக ஒப்பீனியன் மாறி போச்சு. அதுக்கு பிறகு என்ன அரபு ஒப்பீனியன்? நீங்கள் என்ன பெரிய அரபு இதை பெருசாக சொல்லணும். அன்னைக்கு உலகத்தில் யூதர்கள், கிறிஸ்தவர்கள், எந்த பக்கமும் சாராதவர்கள், கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் எல்லாரும் பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் வந்தது ஒன்றும் பெரிய இது இல்லை. அடுத்தது யுனைடெட் நேஷன்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எதுவும் வந்து இஸ்ரேல் செய்த அந்த அக்டோபர் 7ஐயோ அல்லது இஸ்ரேலு நடத்திய படுகொலைகளையோ விசாரிக்கக்கூடாதான். வந்தால் விசா கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ அதேமாரி யாரும் வந்தாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணக்கூடாது. யாராவது கோஆப்ரேட் பண்ணால் நாங்கள் பிடிச்சி உள்ளே போட்டுருவோம்னு சொல்கிறோம். இந்த அளவுக்கு பதறி போய் பாய்ந்து போய் கிடக்கிறார்கள். ஆக இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஹமாஸ் அமைதியாக நிலையாக முன்னேறி கொண்டிருக்கிறது. ஹவுத்திஸ் புதிய தாக்குதல்களை பண்ணாமலே ரெட் சீல ஆதிக்கத்தை முழுமையாக நிலைநிறுத்தி விட்டது. இப்போ ரெட் சீல எல்லா கப்பலும் போகுது, இஸ்ரேலுக்கு போகிற கப்பலை தவிர. அதான் ரொம்ப அழகாக சொன்னால், ஒரே ஒரு நாட்டு பொருளாதாரத்தை தவிர வேறு எந்த நாட்டு பொருளாதாரமும் பாதிக்கப்படாது. ஆனால் அமெரிக்கா ஆயில் ஷார்ட்டேஜ் வரும், அதனுடைய கப்பல் போக்குவரத்துகள் பெரிதாக பாதிக்கப்பட்டு விட்டன. ரெண்டாவது, அது சேர்த்த அணி தூர்ந்து போய்விட்டது. அவங்க அடிச்சு இன்றைக்கும் ஹவுத்தீஸ் ஏரியாவை அடிச்சுங்க, அவங்க அதை பற்றி கவலையே படல. கடலில் செங்கடலில் நீ போகக்கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், நான் உன் கூட யுத்தத்துக்கு நிற்கிறதோ அல்லது அதில் கப்பல் போகிற கப்பல்கள் கூட யுத்தத்துக்கு நிற்கிறதோ எங்களுடைய வேலை இல்லை. இஸ்ரேலுக்கு போகாத, அதை போகணும்னா பாலஸ்தீன பிரச்சனையை தீர்த்த பிறகு தான் போக முடியும். அது இல்லாதவங்கெல்லாம் தாராளமாக போங்க என்று சொல்லி அவங்க திரும்பியும் அதை சீர் செய்து விட்டார்கள். இது இந்த ஹவுத்தீஸோடைய வெற்றி ரொம்ப ஆணித்தரமான வெற்றி. ஏன்னா இஸ்ரேல் எந்த நிலையிலும் பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுவது, அமெரிக்காவினுடைய டாக்ஸ் பேயர்ஸ் மணி வந்துடும். ஆனால் இப்போ அமெரிக்காவில் அதுக்கு எதிராக ஒரு பெரும் குழுமம் தொடங்கி விட்டது. அமெரிக்காவினோட செக்ரட்டரியேட்டில் உள்ளவங்கெல்லாம் அதை எதுக்குறாங்க, இந்த ஜெனோசைடுக்கு நம்ம எப்படி பணம் கொடுக்கறது அப்படின்னு. ஆக உலக மக்களுடைய ஆதரவோடு இந்த போராளிகள் குழு முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். இனி அடுத்தடுத்து என்ன வருகிறது என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.